ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு விழிப்புணர்வு தான் நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக கடைசி வர பாருங்கள், சரியா? நம்ம பல்லு தேய்ப்போம்ல, டூத் ப்ரஷ்ஷு, அது வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் தான் யூஸ் பண்ணுறோம். இனிமேல் அந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? மூங்கிலால் செய்யப்பட்ட டூத் ப்ரஷ் இந்த பாருங்கள், 100 பீஸ் வந்துச்சு நண்பர்களே, 90 போயிடுச்சு, இன்னும் 10 பீஸ் இருக்குது. இது வந்து எங்கேருந்து வருதுன்னா, நாகர்கோயிலேருந்து எனக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு பீஸ் வெறும் 40 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், மூங்கிலால் செய்யப்பட்ட ப்ரெஷ், இது பிளாஸ்டிக்கு கிடையாது, சரியா? நம்ம பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணால் அந்த பிளாஸ்டிக் மண்ணுக்குள்ளே போனால் 500 வருஷம் ஆகுது மக்கி போகிறதுக்கு. இதே நம்ம ரத்தத்தில் கலந்தால் அழியுமா? அழியவே அழியாது. ஏன்னா பல் வந்து எலும்பு, ப்ரெஷ்ஷு வந்து பிளாஸ்டிக்கு. தேய்க்கும் போது பல்லும் தேயும், பிளாஸ்டிக்கும் தேயும். அந்த துகள்கள் உள்ளே போகும்போது பிளட்டோடு கலக்குது. அப்போ இதுதான் கொடிய கொடிய வியாதியவே நம்ம உடம்புல உண்டு பண்ணுது. Kidney failure, lungs failure, heart failure, blood cancer, இதெல்லாம் வர்றதுக்கு முக்கிய காரணம் இந்த பிளாஸ்டிக்கானால் நம்ம ப்ரெஸ் பண்ணுறது தான் காரணம், சரிங்களா நண்பர்களே? நம்ம இதிலேருந்து நம்ம வெளியில் நம்ம உடம்பை பாதுகாத்து வெளியில் வரணும்னா நீங்கள் பிளாஸ்டிக்கை தவிர்த்துருங்க. இனிமே இந்த பழக்கத்தை மாற்றிக்கணும் நண்பர்களே. பிளாஸ்டிக் ப்ரெஷ்ஷை தவிர்த்து விட்டு மூங்கில் ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணுங்கள். நம்ம உடலை நல்ல பாதுகாப்பாக வைத்து கொள்ளலாம். நம்ம பல்லுக்கும் தேய்மானம் இல்லாமல் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த ப்ரெஷ்ஷோட விலை 40 ரூபா நண்பர்களே. உடனே ஆர்டர் பண்ணி வாங்குங்க, சரியா? வாட்ஸ்அப் நம்பரு 99 52 21 52 46. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உடனே உங்களுக்கு அனுப்பி வச்சுறேன். 10 பீஸ் வந்து 400 ரூபா, ப்ளஸ் கொரியர் சார்ஜ் 50 ரூபா வரும் நண்பர்களே. 450 ரூபா நீங்கள் அனுப்புனீங்கன்னா 10 பீஸ் அனுப்புவேன். உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே இதை யூஸ் பண்ணுங்கள், உங்கள் உடம்புக்கு நல்லது. பிளாஸ்டிக்கை தவிர்த்துருங்க, சரியா? அந்த பாருங்கள், நான் ஒன்று யூஸ் பண்ணி பார்க்குறேன். ப்ரெஷ்ஷு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே பிளாஸ்டிக்லனா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம தேய்க்கக்குள்ளே பல்லும் தேயும், பிளாஸ்டிக்கும் தேயும், நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது இல்லாத நோயெல்லாம் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். ப்ளட் கேன்சர்லேருந்து எல்லாமே வந்துடும். அதனால் அதிலேருந்து தவிர்க்கணுன்னா நீங்கள் இப்போமே ஆர்டர் பண்ணி இந்த ப்ரஷ்ஷில் நீங்கள் பல்லு தேய்ங்க, சரியா? சாஃப்டாக இருக்கும். ஆனால் தேய்க்கக்குள்ளே இந்த பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ஸ்பாஞ்சாக இருக்குது. அது ஒன்றுமே நம்மளுக்கு செய்யாது. நம்ம உடம்புக்கும் பாதுகாப்பாக இருக்கும், பல்லுக்கும் தேய்மானம் இல்லாமல் பாதுகாத்து கொள்ளலாம், சரிங்களா நண்பர்களே? இந்த பாருங்கள், அவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அக்கா தேய்க்குங்கள பாருங்கள், நல்லா இருக்குது. நீங்கள் உடனே இதை நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் உடம்பை பாதுகாத்து கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது நண்பர்களே. இதை நீங்கள் விட்டுறாதீங்க, உடனே ஆர்டர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க உங்கள் அட்ரஸை, நான் உடனே உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுறேன். சரிங்களா நண்பர்களே? 10 பீஸ் அப்படி வாங்குங்க. 10 பீஸ் வாங்கினா உங்கள் உறவினர்கள், உங்கள் பிள்ளைங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, பிள்ளைங்க, அத்தை மாமா எல்லாருக்குமே யூஸ் பண்ண சொல்லுங்கள். பிளாஸ்டிக்கை தூக்கி எறிஞ்சிருங்க, சரியா? பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க. இது ரொம்ப நல்லதாக இருக்குது. வெறும் 40 ரூபா தான் நண்பர்களே. சரிங்களா? நம்ம உடம்பை பாதுகாத்துக்கோங்க, உங்கள் உடம்பை பாதுகாத்துக்கோங்க. சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி.